குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி, இன்றைய கிழமை திங்கட்கிழமை, ஆடி மாதம் 19ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:04 மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி காலை 11:33 மணி வரை தசமி திதி, அதற்கு பின்பாக ஏகாதசி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் காலை 9:50 மணி வரை அனுஷம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக கேட்டை நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல காலை 6:03 மணி வரை மரண யோகமும் அதற்கு பின்பாக சித்த யோகமும் இன்றைய தினத்தில் உள்ளது. நல்ல நேரம் காலையில் 6:15 மணி முதல் 7:15 மணி வரை, மதியம் 1:45 மணி முதல் 2:45 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலையில் 7:30 மணி முதல் 9 மணி வரை, குளிகை நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை, யமகண்ட நேரம் காலையில் 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் காலை 9:50 மணி வரை அஸ்வினி நட்சத்திரம், அதற்கு பின்பாக பரணி நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மிதுனத்தில் சுக்கிரன் மற்றும் குரு பகவான் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். கடகத்தில் புத பகவான் மற்றும் சூரியன் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான் ஆகியோர் உள்ளார்கள். தற்போது 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா எந்த ஒரு புதிதான முயற்சிகள்லையும் உங்களுக்கு நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. பயண ரீதியிலான விஷயங்கள்ல கொஞ்சம் கவன நிலைகளை பின்பற்ற வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. வீடுகள், வாகனம், மனை சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். இந்த மாதிரி சொத்து சார்ந்த விஷயங்கள் வழியில ஒரு சிலருக்கு ஏமாற்றங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. உங்களுடைய அம்மா வழியில, அண்டை அயலார்கள், உறவு முறைகள் வழியில கருத்து மோதல் பிரச்சனைகளோ ஏமாற்றங்கள் நிகழ்வதற்கான வாய்ப்புகளோ இதெல்லாம் இருக்கிறதுக்கான சூழல்களும் இன்றைய தினத்துல இருக்கின்றது.
உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவன நிலைகளும் முக்கியமானதாக உள்ளது. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல கொஞ்சம் கவன நிலைகளோடு செயல்பட வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பயண ரீதியிலான விஷயங்கள், வெளிநாடு குறித்த முயற்சிகள், சுப காரியங்கள் சார்ந்த முயற்சிகள், இந்த மாதிரி முயற்சிகள் எல்லாம் எடுக்கும் பொழுது கொஞ்சம் கவன நிலைகளோடு செயல்பட வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் போகிறீங்கன்னா கவன நிலைகள் முக்கியமானதாக உள்ளது. நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள் இருந்தால் இன்றைய தினத்தில் அதை தவிர்க்கலாம். அதன் வழியில இடையூறுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை அறவே தவிர்க்கலாம். புதிதான காரியங்களை எடுத்து செய்யும் பொழுது அதுல பாதியில இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெறுகிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். திருமணம் தொடர்பான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல இன்றைய தினத்தில் எதிர்பார்த்த வெற்றிகள் இருக்கும். வரன் பார்க்க முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். அதாவது உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் வழியிலிருந்து வரன் பார்க்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். உறவு முறைகள் வழியில வரன் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. திருமணம் சார்ந்த முயற்சிகள், வெளிநாடு குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்க, பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் வழியிலிருந்தோ மாமனார் வழியிலிருந்தோ உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் சார்ந்த முயற்சிகளில் உங்களுக்கு நல்ல ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. கணவன் மனைவிக்கு இடையே இணக்கங்கள் அதிகரிக்கும். நண்பர்களிடையே நட்புகள் இணக்கமாக இருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. வங்கி ரீதியிலான பேச்சுவார்த்தைகள்ல கை கொடுக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது அவசரப்படாம செயல்படலாம். அப்படி செயல்படும் பொழுது அந்த காரியம் நல்லபடியாக முடியறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினம். எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடும், வெற்றியடையக்கூடிய தினமாக இருக்கின்றது. நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். மிருக சீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க உங்களுடைய மனைவி, நண்பர்கள், பிள்ளைகள், பார்ட்னர் இவங்க எல்லாருக்கும் ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் வரலாம். நீங்க செய்யக்கூடிய காரியங்கள்னால பிறருக்கு நன்மை நிலைகள், லாப நிலைகள் இதெல்லாம் இன்றைய தினத்துல அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது.
உங்களுடைய ராசியான நிறம் இளம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஆண்டாள் வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகள் அவசியம். வரவுக்கு மேல கொஞ்சம் செலவினங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. குடும்ப வழி செலவுகளை சமாளிக்க வேண்டிய சூழல்கள் இருக்கும். தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியில செலவுகள் இருக்கலாம். இந்த குடும்ப வழியிலேயோ தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் வழியிலேயோ ஒரு சில பிரச்சனைகளும் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்கள் வழியில பள்ளி செலவுகளை ஏற்க வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. முகம் சார்ந்த பகுதிகள், கண் சார்ந்த பகுதிகளில் கொஞ்சம் கவன நிலைகள் இன்றைய தினத்தில் முக்கியமானதாக இருக்கின்றது. வேலை குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். புதிதாக வேலை தேடக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா இன்றைய தினத்துல அது குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். அதுல நன்மைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்னால மற்றவர்களுக்கான லாப நிலைகள் அதிகமாக இருக்கும். உங்களுடைய அளவு கடந்த எதிர்பார்ப்புகளை சற்று குறைத்து கொள்ள வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு உடல் நல ஆரோக்கியம் மேம்படக்கூடிய தினம். மருத்துவ ரீதியிலான முயற்சிகளை ஒரு சிலர் மேற்கொள்ளக்கூடிய சூழல்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. வேலை குறித்த முயற்சிகளை திரும்பவும் எடுத்து செய்யுங்க. அதுல உங்களுக்கு வெற்றிகள் அமையக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியம். உங்களுடைய பொருட்கள் சார்ந்த விஷயங்கள்ல கவன நிலைகள் முக்கியம். பயணங்கள் ரீதியிலான விஷயங்கள்ல கவன நிலைகளோடு மேற்கொள்ள வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து இன்றைய தினத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல வீட்டில் குழந்தை பேறு ரீதியிலான முயற்சிகள் எடுக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல செய்திகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. மனதளவுலன்னு பார்க்கும் பொழுது சந்தோஷமான தினமாக இன்றைய தினத்தில் இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள்னு பார்க்கும் பொழுது நுணுக்கமான சிந்தனைகள் இன்றைய தினத்துல இருக்கும். அறிவார்ந்த நுணுக்கமான சிந்தனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக நாட்டங்கள் காட்டக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. பூஜை, பிரார்த்தனை உள்ளிட்ட விஷயங்கள்ல உங்களுடைய ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் இருக்கும்.
குலதெய்வ அனுகிரகத்தை பெறக்கூடிய தினம். அதனால குலதெய்வ வழிபாடை இன்றைய தினத்தில் தாராளமாக எடுத்து செய்யலாம். இதுல நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியாக இருக்கின்றது. கலைத்துறை ரீதியிலான முயற்சிகள்ல ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். அரசியல் சார்ந்த விஷயங்கள்லையும் அதிக நாட்டங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல மனதளவுல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். செயல்பாடுகள்லையும் இன்றைய தினத்துல நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள்ல மட்டும் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல செய்திகளை பெறக்கூடிய சூழல்கள், உயர்வுகளை அடையக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. நன்மை நடக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகள் அவசியம். சின்ன சின்ன தடுமாற்ற நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் கிரீன் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஆண்டாள் வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா வீடு, வாகனம், மனை சார்ந்த விஷயங்கள் இது குறித்த முயற்சிகள்ல அதிக நாட்டங்கள் காட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. புதிதாக சொத்துகள் வாங்கக்கூடிய நபர்களுக்கு அதன் வழியிலான ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்றைய தினத்துல டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல ஆழ்ந்த சிந்தனைகள் இருக்கும். ஆர்வத்தோடு படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய அம்மாவிற்கு அண்டை அயலார்கள், உறவு முறைகள் இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தரக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள், அது குறித்த பேச்சுவார்த்தைகள், ஈடுபாடுகள் இதெல்லாம் மிகுதியானதாக இருக்கும். அதன் வழியில உங்களுடைய செலவுகள் சிறு சிறு அளவுல இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதையெல்லாம் எடுத்து செய்வதற்கு உகந்த தினம். சுப காரியங்கள் தொடங்க முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பயணங்கள் ரீதியிலான விஷயங்கள், நல்ல காரியங்கள் தொடங்குவதற்கான முயற்சிகள் இதையெல்லாம் எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. லாப நிலைகள் இருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது பெரியோர்களுடைய ஒரு அனுமதி மற்றும் அவர்களுடைய பின்பற்றக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் கேட்டு அதுக்கப்புறமா செயல்பட வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. மற்றபடி இன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி வாய்ப்புகளும் இருக்கும். லாப நிலைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. எதிர்பார்த்த ஆதரவுகள் உங்களுடைய முயற்சிக்கு கிடைக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தரக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. புதிதான விஷயங்கள்ல உங்களுடைய ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. சங்கீதம் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்த்த அளவு நன்மை நிலைகளும் புகழ் கூடக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் உள்ளது. உங்களுடைய திறமைகளால இன்றைய தினத்துல புகழ் பெறக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. இடமாற்றம் சார்ந்த முயற்சிகள் எடுக்கக்கூடிய நபர்களுக்கு அது லாபகரமானதாக அமையறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. பயண ரீதியிலான விஷயங்கள் மேற்கொள்ளக்கூடிய நபர்களுக்கும் அவங்களுடைய பயணங்கள் வழியில சாதகமான சூழ்நிலைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. அதுல வெற்றி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. கடித ரீதியிலான தொடர்புகள் வழியில எதிர்பார்த்த லாபகரமான செய்திகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு காரியத்துல ஈடுபடும் பொழுதும் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படலாம். அப்படி செயல்படும் பொழுது அந்த காரியங்கள்ல நன்மை நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினம், வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்னால பிறருக்கான லாப நிலைகள் அதிகமாக இருக்கும். அளவு கடந்த எதிர்பார்ப்புகளை சற்று குறைத்து கொள்ள வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஆண்டாள் ரங்கமன்னார் வழிபாடு.
துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய வரவுகள் நிறைந்திருக்கக்கூடிய தினம். கையிருப்பு பணத்தினுடைய அளவு அதிகரிக்கும். முகப்பொலிவு நிறைந்திருக்கக்கூடிய தினம். அனைவரையும் கவரக்கூடிய தோற்றம் நிறைந்த நபராக இருப்பீங்க. அழகு சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் காட்டுவீங்க. உங்களுடைய பேச்சுவார்த்தைகள்னு பார்க்கும் பொழுது நுணுக்கமான பேச்சுவார்த்தைகள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல தொழில் ரீதியிலான விஷயங்கள் வழியில, வியாபாரங்கள் வழியில வருமானங்கள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. தொழில் இல்லைன்னா வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் குறித்து குடும்பத்தார்களிடம் பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய சூழல்கள், இல்லைன்னா தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மாமியார் வழியிலிருந்து உங்களுக்கு ஏதேனும் வரவுகள் இல்லைன்னா சந்திப்புகள் நிகழக்கூடிய சூழல்கள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வங்கள் அதிகரிக்கும். நுணுக்கமாக படிக்கக்கூடிய மாணவர்களாக இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்னால உங்களுடைய குடும்பத்தார்கள் லாபமடையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. எந்த ஒரு காரியத்திலையும் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட வேண்டிய சூழல்கள் இருக்கின்றது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினம். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. விடுபட்டு போன விஷயங்கள் இருந்தால் அது குறித்த முயற்சிகளையும் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். இதெல்லாம் நன்மை அடையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பயணங்கள் ரீதியிலான விஷயங்கள்ல மட்டும் சின்ன சின்ன கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் கிரீன் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஆண்டாள் வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் உயரக்கூடிய தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். மனதளவுலன்னு பார்க்கும் பொழுது ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள், அது குறித்த செயல்பாடுகள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். அவங்க உங்களுடைய துறைகளில் தலைமை பொறுப்புகளை ஏற்க வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அரசியல் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு நாட்டங்கள், ஈடுபாடுகள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் மிகுதியாக இருக்கக்கூடிய சூழல்களும் இருக்கின்றது. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்களும் அதுல ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது.
மனதளவுல தர்ம சிந்தனைகள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கும். தான தர்மம் செய்யக்கூடிய விஷயங்கள்ல ஈடுபாடுகள் காட்டக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. மற்றபடி இன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றங்களை தரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல எதிர்பார்த்த நன்மைகள், எதிர்பார்த்த உயர்வுகள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய தினமாக இருக்கின்றது. நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல சற்று நிதான நிலைகள் அவசியம். தடுமாற்ற நிலைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகள் இருந்தா இன்றைய தினத்தில் அதை தவிர்க்கலாம். உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் விரய செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. அந்த செலவுகள் செய்யும் பொழுது கூடுதல் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. தேவையில்லாத அனாவசிய செலவுகளை முடிந்தளவு தவிர்க்கலாம். இன்றைய தினத்துல வெளிநாடு ரீதியிலான பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா அதன் வழியில கூடுதல் செலவினங்கள் இருக்கலாம். இல்லைன்னா சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உயில் சார்ந்த விஷயங்கள் இது குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா இதன் வழியிலான செலவினங்களை இன்றைய தினத்தில் செய்யலாம். இந்த முயற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது எதிர்பார்த்த நன்மைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. வாங்கிய பொருள் இல்லைன்னா பணம் இதை திரும்ப செலுத்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா இன்றைய தினத்துல கொஞ்சம் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. முதலீடு போடக்கூடிய விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்கனாலும் இன்றைய தினத்துல நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. கொஞ்சம் தூக்கமின்மை சார்ந்த பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. கண் சார்ந்த பகுதிகள், பாத பகுதிகளில் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நல்ல காரியங்கள் வழியிலான செலவினங்களை செய்யக்கூடிய சூழல்கள் வரலாம். ஆனா அதுல கூடுதல் செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுல மட்டும் கவன நிலைகளோடு மேற்கொள்ள வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் ரீதியிலான செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது.
இன்சூரன்ஸ் சார்ந்த விஷயங்கள் குறித்த செலவினங்கள் இருக்குதுன்னா அதை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். உத்ராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை தவிர்க்கலாம் இன்றைய தினத்துல. அதன் வழியில இடையூறுகள் இருக்கிறதுக்கு சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் லாப நிலைகளும் யோக நிலைகளும் மிகுந்திருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மனைவி வழியிலிருந்து, நண்பர்கள் வழியிலிருந்து, பிள்ளைகள் வழியிலிருந்து, பார்ட்னர் வழியிலிருந்து, இவங்க வழியிலிருந்தெல்லாம் உங்களுக்கு இன்றைய தினத்தில் லாப நிலைகள் மிகுதியானதாக இருக்கிறதுக்கு சூழல்கள் இருக்கின்றது. பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்களை மேற்கொண்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதன் வழியில எதிர்பார்த்த லாப நிலைகள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. மனதளவுல விரும்பிய விஷயங்கள்ல ஈடுபடக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கும். விருப்பப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இருக்கும். விரும்பிய வெளிநாடு பயணங்கள் போகக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. திருமணம் தொடர்பான முயற்சிகள், வெளிநாடு முயற்சிகள், பிசினஸ் தொடர்பான முயற்சிகள், இது குறித்த முயற்சிகள் எல்லாம் எடுக்கிறீங்கன்னா இது குறித்து உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. மன மகிழ்ச்சியான ஒரு தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உத்ராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல அதிக ஆசைகளால பிரச்சனைகள் வரலாம். புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன கவன நிலைகளும் முக்கியமானதாக இருக்கின்றது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினம். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்னால உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு லாப நிலைகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல எந்த ஒரு காரியத்துல ஈடுபடும் பொழுதும் கொஞ்சம் நிதான நிலைகளோடு செயல்பட வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கரும் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. கும்ப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல தொழில் ரீதியிலான விஷயங்கள், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், இது குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. இதன் வழியில சிறு சிறு செலவினங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுக்கும் சூழல்கள் உள்ளது.
பணியிடங்கள், தொழில் சார்ந்த இடங்கள்ல தேவையில்லாத கோபங்களை முடிந்தளவு தவிர்க்கலாம். தேவையில்லாத பிரச்சனைகள் வந்தால் அதையும் தவிர்க்க வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. உடல்நிலை சார்ந்த பகுதிகளில் கொஞ்சம் கவன நிலைகள் அவசியம். முதுகு சார்ந்த பகுதிகள், கால் பகுதிகளில் கொஞ்சம் உடல்நிலையில கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பணியிடங்கள்ல தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்பவும் நுணுக்கமாக செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. வியாபாரத்துறையிலும் இன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய சூழல்களும் இருக்கின்றது. உடைகள் தைத்து விற்பனை செய்யக்கூடிய தொழில்முறை, உணவு ரீதியிலான தொழில்முறைகளில் ஈடுபடக்கூடிய எண்ணங்கள், இதிலெல்லாம் ஈடுபாடுகள் இருக்கும். சட்டம் சார்ந்த, வழக்கறிஞர்கள் சார்ந்த ஒரு தொழில் சார்ந்த விஷயங்கள்லையும் இன்றைய தினத்துல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு காரியத்திலையும் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட வேண்டிய சூழல்கள் இருக்கின்றது. நீங்க செய்யக்கூடிய காரியங்கள்னால பிறருக்கான லாப நிலைகள் அதிகமானதாக இருக்கும். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினம். தொழில் ரீதியிலான முயற்சிகளை தொடர்ந்து எடுத்து செய்யுங்க. விடுபட்டு போன விஷயங்கள் இருந்தால் அது குறித்த முயற்சிகளையும் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யுங்க. அது நல்லபடியாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள்ல கவனங்கள் அவசியம். பணியிடங்கள், தொழில் சார்ந்த இடங்கள்ல தேவையில்லாத கருத்து மோதல், தேவையில்லாத செலவினங்கள் இதை முடிந்தளவு பார்த்து கொள்ள வேண்டிய கட்டாயங்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கரும் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா மிகவும் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. மன மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் இருக்கக்கூடிய தினமாகவும் உங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய தினத்துல ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக நாட்டங்கள் இருக்கும். அதுல பொறுப்பெடுத்து கொள்ளக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அதே மாதிரி அரசியல் சார்ந்த துறைகள்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். மதிப்பு மரியாதைகள் உயரக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக உள்ளது. திரைத்துறை சார்ந்த முயற்சிகள்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இன்றைய தினத்துல எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய பிள்ளைகளுக்கும் நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய தந்தைக்கும் எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. வெளிநாடு ரீதியிலான பயணங்கள், வேலை தொழில் ரீதியிலான முயற்சிகள்ல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இது குறித்த ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது.
பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் குறித்த எண்ண ஓட்டங்கள், முயற்சிகள் இதிலும் உங்களுக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்றைய தினத்துல பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. பயணங்கள் எல்லாம் போகும் பொழுது கொஞ்சம் கவன நிலைகளோடு மேற்கொள்ள வேண்டிய சூழல்கள் இருக்கின்றது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் உயரும். எதிர்பார்த்த நல்ல செய்திகள் தேடி வரக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. நன்மை நடக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.